நண்பர்களே, பிரித்தானிய நேரம் இப்பொழுது மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். இப்பொழுது வந்த முக்கியமான அப்டேட்டுகளை நான் தருகின்றேன். ஈரானின் மிகப்பெரிய கிரிப்டோ பரிமாற்றத்திலிருந்து நூறு மில்லியன் டாலர்களை இஸ்ரேல் சார்பு ஹேக்கர்கள் எடுத்து விட்டார்கள் என்று தகவல்கள் தற்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. மிக முக்கியமான ஊடகங்கள் அந்த தகவல்களை தற்பொழுது போட்டுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இந்த யுத்தம் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த யுத்தம் ஈரானை முழுவதுமாக பொருளாதார, சமூக, மத கட்டமைப்புகளிலிருந்து இல்லாமலாக்குவது, அழிப்பது, அவர்களுடைய இராணுவ கட்டமைப்புகளை அழிப்பது என்கின்ற மனநிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஈரானிலிருந்து தொடர்ச்சியான தாக்குதல் அச்சம் காரணமாக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய நஷ்டம். இஸ்ரேலுடைய நம்பிக்கை என்ன? அமெரிக்கா தங்களுடைய தங்களை கட்டியெழுப்பும். அது மட்டுமல்ல, உலகளாவிய யூதர்கள், யூதர்களுடைய வங்கிகள், யூதர்களுடைய வியாபாரங்கள், எல்லா பொருட்களும் யூதர்களோட தானே. இப்ப நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், மெக்டொனால்ட்ஸாக இருந்தாலும் சரி, பர்கர் கிங்காக இருந்தாலும் சரி, கொக்கோ கோலாவாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட்டுகளாக இருந்தாலும் சரி, ஜாராவாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பிசினஸும் அங்க நூலை பிடித்து கொண்டு போனா ஒரு யூதர் உடைய தலைமைத்துவத்துல தான் அது இருக்கும். அவர் தான் அதற்கு பொறுப்பாக இருப்பார்கள். ஆகவே மில்லியன் கணக்கான, மில்லியன் அல்ல பில்லியன் கணக்கான டொலர்களில் அவர்கள் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை அவர்கள் கட்டியெழுப்பி விடுவார்கள் என்று என்கின்ற மனநிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே உயிரிழப்புகள் குறைவுதான். ஆனால் ஈரானுடைய பொருளாதாரத்தை அடியோடு இல்லாமலாக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் பல முக்கியமான விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொருளாதார கட்டமைப்புகளை சிதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுலதான் மிகப்பெரிய கிரிப்டோ பரிமாற்றத்திலிருந்து நூறு மில்லியன் டாலர்களை இஸ்ரேல் சார்பு ஹேக்கர்கள் எடுத்து விட்டார்கள் என்று ஒரு செய்தி தற்பொழுது வந்திருக்கிறது. ஈரானின் மிகப்பெரிய கிரிப்டோ பரிமாற்றத்தின் நிதியை இல்லாமலாக்கியதற்கு, அளித்ததற்கு இஸ்ரேல் சார்பு ஹேக்கர்கள் குழு பொறுப்பேற்றிருக்கிறது. கோன் ஜெஸ்கே டரண்டோ பிரிட்டேட்ரி ஸ்பாரோ என்று அழைக்கப்படும் ஹேக்கர்கள் நொபிடெக்ஸ் பரிமாற்றத்தில் உள்ள ஒரு அசாதாரண தாக்குதல் முறையை பயன்படுத்தி நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சியை ஈரானின் ஈரானுக்கு சொந்தமான கிரிப்டோ கரன்சியை அளித்திருக்கிறார்கள். இப்ப என்ன விஷயம் என்றா, உலகம் முழுவதிலும் அது கிரிப்டோ கரன்சி தொடர்பானவர்களுக்கு அந்த விஷயம் தெரியும். பிட்காயின் போன்ற பிரபல்யமான கோயின்கள் நிறைய இருக்கின்றன. அது அது அதை சொல்ல போனா இப்ப நீண்டுவிடும். ஆகவே நான் பிட்காயினை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே திருடப்பட்ட இந்த நிதியை தேவையான கிரிப்டோபிக் விசைகளை வைத்திருக்காததால் அவர்களால் அணுக முடியாதபடி வேணிச்சி முகவர்களுக்கு இது அனுப்பப்பட்டிருக்கிறது. நிதியை பயன்படுத்த முடியாததாக மாற்றுவது, அதாவது பேங்க்ல காசு இருக்கு ஆனா நீங்க பயன்படுத்த முடியாது, அது நிதி ரீதியாக ஒரு முக்கியமான தாக்குதலாக இது இருக்கிறது. ஆகவே இது ஹேக்கர்கள் கிரிப்டோ நூறு மில்லியன் டாலர் பெறுமதியான கிரிப்டோ கிரிப்டோவை திருடி விட்டார்கள் அல்லது அழித்து விட்டார்கள் என்றுதான் ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. உலகளாவிய ரீதியில் அவர்கள் சொல்கின்றார்கள் என்னன்னா, உலகளாவிய ரீதியில் பல குழுக்களுக்கு நிதியளிக்கும் மையம்தான் நோபிடெக்ஸ். அங்கதான் இந்த பரிமாற்றம் இருக்கிறது. அதே போல ஆட்சியாளர்களுடைய தடைகளை மீறுகின்ற ஒரு வாலட்டாக அந்த வாலெட் இருக்கிறது என்று பிரிடேட்டரி ஸ்பாரோ எக்ஸுக்கு எழுதிய பதிவிலே எழுதியிருக்கின்றார். அவர் யார்? அவர் இந்த விடயங்கள் தொடர்பாக ஆய்வு செய்பவர். ஆகவே பிரிடேட்டரி ஸ்பாரோ முக்கியமான பல விஷயங்களை சொல்கின்றார். ஏன்னா பணப்பரிமாற்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஆயுத வாங்குற விஷயங்கள் எல்லாம் கிரிப்டோ கரன்சியில நடக்கிறது. உலகளாவிய ரீதியில் தீவிரவாத அமைப்புகள் இந்த கிரிப்டோ கரன்சியை தான் பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக புரிந்தவர்களுக்கு நிச்சயமாக புரியும். ஆகவே நூறு மில்லியன் டாலர்களை அவர்கள் கிரிப்டோ வாலெட்டிலிருந்து எடுத்து விட்டார்கள். நோபிடெக்ஸில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த நோபிடெக்ஸை சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் இராணுவ ரீதியான பரிமாற்றங்கள், ஆயுதங்கள் வாங்குவது அல்லது இராணுவ பொருட்கள் வாங்குவது தொடர்பாக அதற்குள்ள இருக்கிறது. ஆகவே இது ஈரானுக்கு ஈரானும் அந்த வகையில் ஆயுதங்கள் வாங்குவதற்கு இந்த கிரிப்டோ கரன்சியை பாவித்திருக்கிறது. எனவே அந்த கிரிப்டோ கரன்சியை அவர்கள் ஹேக் செய்து எடுத்து விட்டார்கள் அல்லது அழித்து விட்டார்கள். இந்த ரெண்டு விஷயம் நடந்திருக்கிறது. நோபிடெக்ஸில் கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் பயனாளர்கள் இருக்கிறார்கள். அதுல ஈரானும் ஒன்று. கிரிப்டோ குற்ற ஆலோசனை நிறுவனமான எலிப்டிக் ஆராய்ச்சி மையம் தெரிவிக்கிறது, கடந்த காலத்திலே இந்த கிரிப்டோ பரிமாற்றம் ஊடாக ஈரானிய ராணுவம் மற்றும் அரசாங்க நபர்களோடு இது தொடர்பில் இருந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் இதனை பாவித்து ஆயுதங்களை வாங்கியிருக்கிறார்கள், பொருட்களை வாங்கியிருக்கிறார்கள். இப்ப ஆயத்துல்லா கொமேனியினுடைய அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் பல பில்லியன் டாலர்கள் அவருடைய என்ஜிஓவில் இருக்குது. ஆகவே இது ஈரானிய ராணுவ ஈரானிய அரசாங்கத்திற்கு கடன் கொடுக்கிறது, திருப்பி கொடுக்கணும் நீங்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சுழற்சி முறையிலான பொருளாதார விஷயங்கள் அங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இது ஒரு மிகப்பெரிய அடி ஈரானுக்கு. ஆகவே இதில் இப்ப பொருளாதாரத்தை குறிவைப்பது என்பது, இப்ப ஈரான்ல இஸ்ரேல் அடிக்கின்ற இந்த பயங்கரமான தாக்குதல்கள் முக்கியமாக சரி அணு ஆயுத கிடங்குகளை தாக்குகின்றோம் தாக்குகின்றோம் என்று சொல்லிவிட்டு பொதுமக்களையும் பொருளாதார மையங்களையும் தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது எங்க போய் முடியும் என்றால் ஹோமோஸ் கால்வாயில போய் முடிய போகிறது. ஆகவே எல்லோரும் அதை பற்றி தான் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, இப்ப வேனிட்டி முகவரிகளை புழக்கத்திலிருந்து அகற்றுவதற்காக அவற்றுக்கு நிதி அனுப்புவது தொடர்பாக அவர்கள் எலிப்டிக்ஸ் ஆராய்ச்சி மையம் ஆராய்ந்த பொழுது அது ஈரானோடும் தொடர்புடையதாக இருந்தது. ஆகவே அரசியல் நோக்கங்கள் இருந்தாலும் கூட ஹேக்கர்கள் பொதுவாக பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் இவ்வாறான வேலைகளை செய்வார்கள். இந்த வாரம் ஈரானின் வங்கி செஃபாவில் நடந்த ஹேக்கிக் ஹேக்கிக்கும் இந்த ஸ்பாரோ பொறுப்பேற்றிருக்கின்றார். பிரிடேட்டரி ஸ்பாரோ பொறுப்பேற்றிருக்கின்றார். இது ஈரானின் இராணுவத்திற்கு நிதியளிக்க உதவியதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இந்த குழுவின் முந்தைய இலக்குகள் ஈரானிய எஃகு உற்பத்தி வசதிகள் மற்றும் பெட்ரோல் நிலையங்கள் ஆகியவையும் அடங்கும். சமீபத்திய தாக்குதல்கள் ஈரான் முழுவதிலும் இணைய தடைகளோடு இருக்கிறது. ஏன்னா இணையத்தை சைபர் சைபர் தாக்குதல்கள் அச்சுறுத்தல்களுக்கு இந்த இணைய தடைகள் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. என்ன, இணையத்தை தடை செய்துவிட்டு வேறு விதமாக அவர்கள் உள்ளே நுழைந்து ஹேக் பண்ணி ஈரானுடைய இந்த கிரிப்டோ கரன்சிகளை எடுத்து விட்டார்கள். சரி, நோபிடெக்ஸ் அதன் கிரிப்டோ பரிமாற்றத்தில் ஓ பாதுகாப்பாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறது. ஏனெனில் ஏனைய வாடிக்கையாளர்களுக்கும் இது மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும் என்று அவர்களும் அஞ்சுகிறார்கள். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப கிரிப்டோ கரன்சி ஒரு மறைமுகமான ஒரு கரன்சி. அது வந்து நீங்க எல்லாம் வேர்ச்சுவல் தான் செய்யணும். ஆகவே இது அது தெரிந்தவர்களுக்கு தெரியும். அது எவ்வாறு நிறைய பேருக்கு இப்ப தெரியும் அந்த கிரிப்டோ கரன்சி தொடர்பாக. ஆகவே அந்த வேர்ச்சுவல்ல செய்யும் பொழுது அது கண்ட்ரோல் பண்றவர்கள் எங்கேயோ இடத்துல ஒரு சேவர்ல இருப்பார்கள். சரி, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அடுத்த செய்திகளை நாம் பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீதான தாக்குதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார். ஆனால் இறுதி உத்தரவை தள்ளி வைத்துள்ளதாகவும் வெளியான செய்திகளை அவர் மறுத்திருக்கின்றார். ஓமன்னு சொல்றார், இல்லைன்னு சொல்றார், ஒரு முடிவு சொல்லாமல் இருக்கின்றார். ஆனால் மிகப்பெரிய பங்க பஸ்டர் குண்டு தாக்குதல் விமானங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்ப ஒரே அடியா தாக்குதல் செய்கிறதா அல்லது என்னடா பங்கபஸ்டர் குண்டுகள் போடும் பொழுது அது இன்னும் ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்கள், அதை நான் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். ஒரே இடத்துல மீண்டும் மீண்டும் குண்டுகளை போட்டா தான் அது கீழே போய் வெடிக்கும். ஆனால் ஈரானுக்கு தெரியும் தானே, இவ்வாறான குண்டுகளை அமெரிக்காவும் போடும் இஸ்ரேலும் போடும் என்று. அது அந்த பங்கர்களை கட்டும் பொழுது, எது அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் பங்கர்களை கட்டும் பொழுதே அவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதுல ஒரு தொழில்நுட்பம் இருக்குது என்று தற்பொழுது ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான விஷயம், நீங்க என்னதான் குண்டு போட்டாலும் அதனை திருப்பி விடக்கூடிய அல்லது அடியில போய் நேர விழாமல் அதனை திருப்பி விடக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பத்தோடு அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறான இரும்புகள் பாவிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. வல்லவனுக்கு வல்லவன் உலகத்தில் இருப்பார்கள் தானே, ஆகவேதான் இவ்வாறான தகவல்களும் வந்திருக்கின்றன. தற்பொழுது இறுதி உத்தரவை, அதாவது ஈரானுக்கு அடிக்கின்ற உத்தரவை தள்ளி வைத்துள்ளதாக வந்த செய்திகளை ட்ரம்ப் மறுத்திருக்கின்றார். அடிக்க போறீங்களா இல்லையா, ஆம் என்றும் சொல்லலாம் இல்லை என்றும் சொல்லலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அமெரிக்க விமானங்கள் குண்டு போடுவதற்கு தயாராக இருக்கின்றன. டசன் கணக்கானவர்கள் காயமடைந்த இஸ்ரேலிய மருத்துவமனையை தாக்க மருத்துவமனையை தாக்கி இருக்கின்றீர்கள் என்று சொல்ல ஈரான் அதனை மறுத்திருக்கிறது. அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் மருத்துவமனையை தாக்கவில்லை, அதற்கு கீழே கட்டுப்பாட்டு மையம் இருந்திருக்கிறது, அதனைத்தான் தாக்கி இருக்கின்றோம் என்று. எப்படி காசாவினுடைய எல்லா மருத்துவமனைகளையும் அடித்து நொறுக்கி உடைத்து நாசமாக்கினார்களோ, ஆஹ் நாசமாக்கிட்டு என்ன சொன்னார்கள், அதற்கு கீழே ஹமாஸின் பங்கர்கள் இருக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். அதே போலத்தான் ஈரானும் சொல்கிறது, உங்களுடைய மருத்துவமனைக்கு கீழே கட்டுப்பாட்டு மையங்கள் இருந்தன, அதனால் தான் நாங்கள் அதனை தாக்கினோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன சர்வதேச மூலோபாயங்களை சொல்ல போகின்றன என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அதாவது எப்பொழுது இது நிறுத்தப்பட போகிறது? ஒரு சிலர் கேட்கிறார்கள், யார் ஈரானா அல்லது இஸ்ரேலா முன்னிலையில் இருக்கிறது என்று. இது முன்னிலைக்குரிய விஷயம் அல்ல. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை தாக்கி கொண்டிருக்கின்றன. ஈரான் மட்டும் தற்கா தற்காப்புக்காக தாக்கி கொண்டிருக்கிறது. இப்ப ஈரானிலிருந்து பொருளாதாரத்தை அழிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மோதல் பிராந்தியத்தில் அதிகார சமநிலைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்க போகிறது. ஏனெனில் இஸ்ரேல் மிகவும் கேவலப்பட்டு விட்டது. இது ஆட்சி மாற்றம் பற்றியது என்ற பரந்த எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பிரச்சனையை பரவலாக்க பார்க்கின்றன. ஏனையவர்கள் மீதும் தள்ளிவிட பார்க்கிறது. அவர்களும் தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. ஏன்னா கடந்த மாதம் அவர் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, ஐநூறு பில்லியன் டாலருக்கு ஐநூறு பில்லியன் டாலருக்கு ஆயுதம் வித்திருக்கிறார். சவுதி அரசர் சல்மானும் அதனை வாங்கி வைத்திருக்கிறார். என்னத்துக்கு ஐநூறு பில்லியன் டாலருக்கு? இப்ப ஹூத்திகள் அடித்தாலும் ஐநூறு பில்லியன் டாலருக்கான ஆயுதங்கள் என்னத்திற்கு சவுதி அரேபியாவுக்கு? அப்ப ஆயுத பிசினஸ்ல இவ்வாறு போய்கொண்டிருக்கிறது.
போர் பற்றிய ஒரு இந்த மோதல் இரண்டாயிரத்து மூன்று ஈராக் போருக்கும் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போருக்கும் இடையில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாக ஈரான் முன்னேறி இருக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றுல பிரான்சும் ஜெர்மனியும் ஈராக்கினுடைய படையெடுப்பை எதிர்த்தார்கள். எங்க ஈரான் ஈராக் மீது அடிப்பதை எதிர்த்தார்கள். ஆனால் தரை படையெடுப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை. இப்பொழுது ஆட்சி மாற்றத்தின் இலக்கு தான் மிக முக்கிய மூத்த மட்டங்களில் விவாதிக்கப்படுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்று அதிகாலை ஈரானிய ஏவுகணை தாக்கியிருக்கிறது இஸ்ரேலில். குறைந்தது நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் சொல்கிறது. ராணுவ தலைமையகம் மீதான தாக்குதலின் அதிர்ச்சி அலையால் தான் மருத்துவமனை சேதமடைந்ததாக ஈரான் சொல்கிறது. ஈரான் தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்ததா அளித்ததுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது ட்ரம்ப் சொல்றார், நான் ஒப்புதல் அளிக்கவில்லை, தெரியாது என்று கூறுகின்றார். பார்ப்போம். ஈரானுக்கான தாக்குதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் செய்திகளை டொனால்ட் ட்ரம்ப் மறுத்திருக்கின்றார். தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டத்தை முதலில் கைவிடுமா என்று பார்க்க காத்திருப்பதாக மூத்த உதவியாளர்களிடம் ட்ரம்ப் கூறியதாக அங்கு அறிந்தவர்களை மேற்கோள் காட்டி டபிள்யூ எஸ் ஏ செய்தி வெளியிட்டிருக்கிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஈரானை பற்றி தனது எண்ணங்கள் என்ன என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு தெரியவில்லை என்று அவர் எழுதினார். அமெரிக்க நிருபர் மார்க் ஸ்டோன் நேற்று விளக்கியது போல ட்ரம்ப் தனது அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தெளிவற்றவராகவே இருக்கின்றார். அவருக்கு குழப்பமா இருக்கு. இதை வந்து போய் ஈரானுக்கு அடித்தால், இப்ப ஏற்கனவே ஈரான் அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர்கள் ஆலோசனை வழங்குகின்றார்கள். பலர் குறிப்பிடு இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள், அமெரிக்க விமானிகள் தான் போர் விமானங்களை ஓட்டுகிறார்கள் என்று. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் ஒரு நிலைமைக்கு வர வேண்டும் அல்லது இஸ்ரேல் தாக்கி அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறது. இப்ப பெரும்பாலும் அதிகமான இஸ்ரேல் மக்கள் கீழே நிலத்துக்கு அடியிலே பங்கரில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரத்த களரியை ஆரம்பித்தது இஸ்ரேலிய ஆட்சியும் அல்ல, ஈரானும் அல்ல. மேலும் முக்கியமாக இதை ஆரம்பித்தது ஆயுத விற்பனர்கள், ஆயுத விற்பனை செய்யக்கூடியவர்கள் என்றுதான் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இப்ப போர்க்குற்றவாளிகள் மாறி மாறி அவர் போர்க்குற்றம் செய்கின்றார், இவர் போர்க்குற்றம் செய்கின்றார் என்று குறிப்பிட்டுக் கொண்டே காசாவில் தினமும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு மக்களை கண்ணால் பார்க்க முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் பட்டினி சாவை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். பலர் பட்டினியால் இறந்து விட்டார்கள். ஆகவே இங்கே காசாவுக்கு தொடர்ச்சியாக அடித்து ஹமாஸை இல்லாமலாக்க வேண்டும் என்கின்ற ஒரே முனைப்போடு இஸ்ரேல் இங்க காசா பக்கமும் பெரும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. எல்லா ஊடகங்களும் ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்க அவர்கள் உடனடியாகவே காசாவை கடுமையாக தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் போர் விமானங்களை பிராந்தியத்துக்கு நகர்த்தி தனது விருப்பங்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது அங்க அடிக்கிற விருப்பத்தை, ஈரானுக்கு தாக்குதல் தாக்குதல் விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அயத்துல்லா அலி கமைனி சமூக ஊடகங்களில் பதிவிட்டிருக்கிறார். அவர் ஈரானியர்களை வலிமையோடு நீங்கள் தொடருங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹோமஸ் ஜலசந்தியை மூடுவதாக ஈரான் அச்சுறுத்தி இருக்கிறது. அப்படி அது மூடப்பட்டால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய தாக்கம் இங்கே அமெரிக்கா மட்டுமல்ல, முழு ஐரோப்பிய நாடுகள் ஜலசந்தியால எங்கெங்கெல்லாம் பொருட்கள் போய்கொண்டிருக்கின்றனவோ எல்லா பொருட்களும் தடைப்பட்டால் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை ஏற்படும். இன்று காலை தாக்கப்பட்ட ஈரானிய அணு உலை இஸ்ரேலால் தாக்கப்பட்ட போது அது செயல்படவில்லை என்று சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அப்போ இப்பொழுது என்ன, அணுசக்தி நிறுவனம் ஒரு உளவாளி போலவே செயல்படுகிறது. இன்னும் தாக்குதல் போதாது போதாது என்றுதான் அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. ஈரானிலும் பலவிதமான அழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இஸ்ரேலிலும் அவர்கள் எதிர்பாராத அழிவுக்கு அழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. எப்பொழுது அமெரிக்கா இந்த போருக்குள் நுழையுமோ போரின் நிலைமையே மாற்றமடைந்துவிடும். ஏனெனில் எல்லைகளில் இருக்கின்ற அமெரிக்க படைகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும். இதுல முக்கியமாக நாங்க பார்த்த விஷயம் என்ன, ஈரானின் மிகப்பெரிய கிரிப்டோ பரிமாற்றத்திலிருந்து நூறு மில்லியன் டாலர்களை இஸ்ரேல் சார்பு ஹேக்கர்கள் எடுத்து விட்டார்கள் என்பதுதான் இன்று முக்கியமான விஷயம். நல்லது, மீண்டும் மற்றும் அப்டேட்டுகளோடு சந்திப்போம்.